ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் மாநகராட்சியில் நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஏரியாவில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. நம்ம வடசேரிலாம் ரொம்ப பக்கமாக இருக்குங்க. நமக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெட்டூர்ணி மடம், வெட்டூர்ணி மடத்துலேருந்து நமக்கு வெட்டூர்ணி மடம் சர்ச் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த சர்ச்சுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா பெஜான் சிங் ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டல் அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பேக்கரி இருக்குது. அந்த பேக்கரியை ஒட்டி நமக்கு ஒரு பெரிய ஒரு, அதாவது இருபத்தஞ்சு அடி பெரிய அகலப்பாதையில் போய் நமக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு அடி பாதையில், அதாவது நம்ம இதெல்லாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா C S I church, temple, R C church, petrol bunk, Adarsh Vidya school, அப்புறம் பார்த்திங்கன்னா பயோனியர் முத்துசாமி காலேஜ், அப்படி எல்லாமே எல்லாமே நமக்கு இந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த பாதை தான் நமக்கு நம்ம வீட்டோட முன்பாதை. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கார் பார்க்கிங் வசதியோடு நமக்கு இந்த வீடு இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு வருமானம்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மாதம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா நமக்கு இந்த வீட்டுக்கு வருமானம் வருது. அதாவது கீழே பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு பெரிய வீடு, அதாவது ரெண்டு bedroom, hall, kitchen, attach bathroom அப்படி இருக்குது. மேலே பார்த்திங்கன்னா ரெண்டு வீடாக ரெண்டு வீடாக கட்டியிருக்காங்க. அதாவது மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, அப்படி அட்டாச் பாத்ரூம் எல்லா வசதியோட அடிப்படை வசதி. அதாவது நமக்கு இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. இங்கே இருந்து பார்த்திங்கன்னா சம்பு, அதாவது போர்வெல் போர்வெல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. எந்த தண்ணிக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. நமக்கு முனிசிபாலிட்டி தண்ணியாக இருக்குது, சாரி கார்ப்பரேஷன் தண்ணியாக வருது. நமக்கு தனித்தனி மீட்ரு, அதாவது ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனி மீட்ரு அமைச்சிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது நமக்கு. வீடு பார்க்குறோம், கீழே உள்ள, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள வீடை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். வீடு பார்த்திங்கன்னா நம்ம நல்லபடியாக, அதாவது ஒரு நமக்கு ஒரு கொஞ்சம் வருஷம் ஆன வீடு தான், ஆனால் பில்லரில் கட்டியிருக்காங்க. இந்த வீடை பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் நமக்கு வீடு வந்து கிராக்கோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது வீடு. தேக்கு மரத்தில், அதாவது வீட்டுக்கு கம்ப்ளீட்டாக தேக்கு மரத்தில் நிலை, ஜன்னல், கதவுகள்லாம் பண்ணியிருக்காங்க. வீட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த க்ளோசெட்டு அது எல்லாமே பக்காவாக நீட்டாக மாற்றி அழகாக புதுசாக வச்சுருக்காங்க. அதாவது வீட்டு வீட்டுக்கு நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்தால் நமக்கு ஒரு வேலை நமக்கு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த அளவுக்கு தெளிவாக வீடை வந்து வேலை பார்த்து வச்சுருக்காங்க. வந்தால் நமக்கு வந்து இந்த வீடை வாங்கணும், வாங்கும் பட்சத்தில் நமக்கு இப்போ கீழே வேணால் நம்ம வீ ஓனர்ஸ் இருந்துக்கலாம். அதாவது வீடு பார்த்திங்கன்னா கீழே நல்ல அடிப்படை வசதி இருக்கிறதுனால கீழே ஓனர் இருந்துட்டு மேலே இருக்கிற ரெண்டு வீடு நமக்கு வந்து ரெண்டுக்கு விடலாம். வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே, அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே இருந்து, அதாவது வடசேரியில் வடசேரி ஆகட்டும், பார்வதிபுரம் ஆகட்டும், இந்த ரெண்டுக்கும் இடப்பட்ட இடத்துல தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. நமக்கு இந்த ஏரியாவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூலில் பிள்ளைங்களை சேர்த்துருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வீடு தேவைப்படும். காலேஜில் பிள்ளைங்களை படிக்க வச்சுருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வீடு வாடகைக்கு தேவைப்படும். அப்படின்ட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வீடே கிடையாது. இந்த மூணு வீடும் பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்கு. அதாவது நமக்கு இந்த மூணு வீடும் வாங்கி நம்ம வந்து சேலுக்கு விடலாம். விட்டால் நலமா நமக்கு அது எப்படி பார்த்தாலும் நல்ல ஒரு வருமானம் இங்கே வந்துட்டுருக்கு. ஆப்போசிட்லலாம் பார்க்குறோம், பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோடு தான் பண்ணியிருக்காங்க.
பார்க்குற இந்த டோரெல்லாம் நம்ம பார்த்தாலே தெரியுது தேக்கு மரம். அதாவது உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, தேக்கு மரம் உங்களுக்கு பார்த்தா தெரியும். எல்லாமே தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமில் இருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த ரூமு நம்ம மேலே பார்க்குற ரெண்டாவது வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே இருந்து ரெண்டாவது வீடு பார்க்குறோம். இதில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது. அதாவது ஒரு மினி ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும். அந்த ஃபேமிலி எப்படி சொல்கிறது, நமக்கு வந்து ஒரு ஒரு நியாயமான ஒரு வருமானம் வரும். இந்த வீட்டில் நமக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் வருது. கீழே உள்ள கிரவுண்ட் ஃப்ளோரு, செகண்ட் ஃபஸ்ட், இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற இரண்டாவது வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா <clears throat> rooms பார்க்குறோம். எல்லாத்துக்குமே நமக்கு அட்டாச் பாத்ரூம் தான், பாத்ரூமோடு தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. தனியாக நமக்கு பார்த்திங்கன்னா வேறு செலவு ஒன்றும் உங்களுக்கு இருக்காது. இந்த வீடு நீங்கள் வாங்கும் பட்சத்தில் நீங்கள் எக்ஸ்ட்ரா செலவு ஒன்றுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல ஒரு இன்கம் வர்ற வீடு. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு வருமானம் வர்ற வீடு. உங்களுக்கு வந்து இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கி கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கொண்டு போய் அந்த வீடை காமிச்சு தருவோம். எல்லா அடிப்படை வசதி, அதாவது பேக்கரியாக இருக்கட்டும், ஒரு மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஃபிஷ் மார்க்கெட்டாக இருக்கட்டும், பஸ் ஏறுறதா இருக்கட்டும், லாங் போகிறதுக்கு எல்லாமே வடசேரியிலேருந்து பக்காவாக இருக்கக்கூடிய ஏரியா தான் இந்த சிட்டிக்குள்ளே அமைஞ்சிருக்க இந்த ஒரு மூணு வீடு நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். வீடு பார்க்குறோம் நம்ம. இது வந்து ஒரு சிங்கிள், அதாவது single bedroom, single hall, single kitchen, அப்படி எல்லாமே. அதாவது இந்த வீட்டுக்குமே ரெண்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. காமனாக ஒன்று கொடுத்துருக்காங்க, அட்டாச்சாக ஒன்று கொடுத்துருக்காங்க. நீட்டாக அழகாக சூப்பராக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இருக்காதுங்க. நீங்கள் வீடை வாங்கி நீங்கள் விலைக்கு வாடகைக்கு விடலாம். காடை வாடகைக்கு விடும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே இதில் இல்லை. அதனால் உங்களுக்கு நல்ல பிரயோஜனமாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இது உடனே உங்களுக்கு வந்து இதை கால் பண்ணுங்கள். நம்ம வந்து கொண்டு காமிக்கிறோம் இந்த வீடை. வீடெல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. விலை பார்த்திங்கன்னா இவங்க கேட்குறது மொத்தத்தில் இவங்க அந்த வீட்டுக்கு கேட்குற மதிப்பு பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. எழுபத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். கண்டிப்பாக கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். எழுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். வீடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே, அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு இங்கேருந்து எந்த எவ்வளோ ஒரு தூரமே நமக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. பக்கத்துலேயே எல்லாமே கிடைக்கிறதுனால உங்களுக்கு இது வாய்ப்பான ஒரு வீடுங்க. நல்ல ஒரு ஜாக்பாட்னா சொல்லணும். மேலே பார்க்குறோம் டேங்கெல்லாம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க, மீட்ரு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நமக்கு கரண்ட் பில்லெல்லாம் எல்லாமே தனித்தனியாக அந்தந்த வீட்டை நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அது கணக்கு பண்ணி வரும். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். சிட்டிக்குள்ளால இருக்கிறதுனால நல்ல ஒரு வருமானம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டு வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you.